ஹலோ மக்களே, டெய்லி நம்ம ஒரு ஒரு விதமான ஹெர்பல் சோப் வந்து வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது க்ரீன் ஆப்பிள் ஹெர்பல் சோப்புங்க. க்ரீன் ஆப்பிள்லையும் ஹெர்பல் சோப் இருக்கா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எண்பது வகையான மூலிகையும் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள் இந்த மாதிரி ஹெர்பல் எல்லாம் வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். க்ரீன் ஆப்பிளில் அதிகமாக ஆன்டி ஏஜென்ட் வந்து அதிகமாக இருக்குங்க. இது வந்து நம்ம ஃபேஸில் இருக்கிற இந்த பிம்பிள்ஸ், ஆக்சிடென்ட் வராமல் பாதுகாக்கும். அதே மாதிரி ஸ்கின்னை வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சுக்குமாங்க இந்த க்ரீன் ஆப்பிள். இப்போ நம்ம சோப்பு பண்ணுறதுக்கு க்ரீன் ஆப்பிளோட ஸ்கின்னை மட்டும்தான் எடுக்க போகிறோம். அது உள்ளே இருக்கிற சதம் வந்து நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, தோல் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த சோப்பு ஒரு கஸ்டமர் எனக்கு க்ரீன் ஆப்பிளில் தான் சோப்பு வேணும் சிஸ்டர் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதனால அவங்களுக்காகவே இது கஸ்டமைஸ்டு சோப்பாக நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஹெர்பல் சோப்பை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து இதில் நுரை வர மாட்டேங்குது, இதில் வந்து ஸ்மெல்லு கம்மியாக இருக்குது, இதில் கலர் இல்லை அப்படின்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. சில சிஸ்டர்ஸும் என்கிட்ட வந்து சொன்னாங்க, நான் சேல் பண்ணுற சோப்பை வந்து வாங்கிட்டு நுரை இல்லை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க சிஸ்டர், என்ன பண்ணுறதுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறது, நீங்கள் கடையில் வாங்க சோப்பு பார்த்தீங்கன்னா அதிகமான கெமிக்கல் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, அதனால தான் அதிகமாக நுரை வந்து வருது. அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் கலர் வந்து கடையில் கண்டிப்பாக ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் ஆட் பண்ணுறதில்ல. அப்படியே நம்ம சோப்பில் என்ன நேச்சுரலாக கலர் இருக்கோ அதே நேச்சுரல் கலர் தான் நம்ம வந்து கஸ்டமைஸ்டு பண்ணி கொடுக்குறோம். கடையில் ரொம்பவே பெரிய பெரிய பிராண்டாக இருக்கிற சோப்பில் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே கலர் ஆட் பண்ணாத ஒரு சோப்பும் இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ரோஸ் ஃப்ளவர் சோப்பை வந்து வாங்குறீங்கன்னா அந்த ரோஸோட ஃப்ளேவர் அப்படியே கலரும் ஃப்ளேவரும் வந்து ஃபுல்லாக கெமிக்கல் தான் அவங்க ஆட் பண்ணியிருப்பாங்க. கலர் ஆட் பண்ணாமல் ரோஸ் கலர் கண்டிப்பாக வராதுங்க. எப்படி நான் சொல்கிறேன்னா, நானும் ரோஸ் பெட்டல் வச்சு சோப்பு வந்து ஹெர்பல் சோப் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஹெர்பல் சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸ் பெட்டல் அப்படியே நேச்சுரலாக அவ்வளோ கலர்லாம் வராதுங்க, மைல்டாக தான் கலர் வந்து வரும். ஒரிஜினல் ரோஸ் பெட்டல் யூஸ் பண்ணுறதுக்கும் கலர் யூஸ் பண்ணுறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஹெர்பல் சோப்லேயும் நமக்கு நுரை வந்து வருங்க. இது கெமிக்கல் வந்து கம்மியாக இருக்கிறதால நுரை வந்து கொஞ்சமாக தான் வரும். ஆனாலும் தேவையான அளவுக்கு நம்ம குளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நுரை வந்து வருங்க. ஹெர்பல் சோப்பில் மட்டும் இல்லைங்க, ஹெர்பல் ஷாம்பு இருக்குது நம்மக்கிட்ட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஹேர் ஆயில், இதில் எந்த இதுலேயுமே நம்ம ஒரு கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. அடுத்த வீடியோவில் நம்ம நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லா பிஹெச் டெஸ்ட்டும் நம்ம பார்க்கலாங்க. கடையில் விற்கிற எல்லா சோப்புலேயும் எல்லா ஷாம்புலேயும் நல்ல பிராண்டடாக நீங்கள் எவ்வளோ கெமிக்கல் ஆட் பண்ணாலும் வாங்கி எவ்வளோ விலைக்கு வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஹெர்பல் யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு நல்ல நேச்சுரலாக வந்து எல்லாமே ஆட் பண்ணி ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஆன்லைனில் வந்து நிறைய பேர் சோப்பு கேட்பீங்க, ஷிப்பிங் வந்து இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே உடனே பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் இவ்வளோவா அப்படின்னு சொல்கிற மாதிரியும் நீங்கள் வந்து சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் நம்ம ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். ஷிப்பிங் வந்து சும்மாவே யாருக்குமே அனுப்ப முடியாதுங்க.
கடைக்கு போய் நீங்கள் இப்போது ஏதோ ஒரு பொருள் வாங்கணுன்னாலும் உங்கள் வண்டி எடுத்துகிட்டு பெட்ரோல் போட்டு தான் நீங்கள் உங்களால் போக முடியும். நம்ம வந்து கொரியர் அனுப்புறது நேராக உங்கள் வீட்டுக்கு தான் வந்து சேரப்போகுது. அதனால் தைரியமாக உங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, நீங்கள் கொரியர் மூலயமா வாங்குறவங்க வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி க்ரீன் ஆப்பிள் ரொம்பவே நேச்சுரலாக நம்ம ஹெர்பல் சோப்பில் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.